வினாக்கள் விடைகள் வினாயின் நூற்றி முப்பத்தி ஒன்று மாண்முக உறுப்பினர் திரு மு பழனியாண்டி மான்முக நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள் பேரவைத் தலைவர்களே இந்த உயகொண்டான் கால்வாய் என்பது வேட்டவாய்த்து தலைமதியில் இருந்து புறப்பட்டு கிட்டத்தட்ட அறுபத்தி ஒன்பது கிலோமீட்டர் தொலை போய் கடத்தியாக முழுகோம் வேட்டுமாய் தலை பேசுவ ஏரியாவே கிடையாது உங்களுக்கு திருவாரம்பூர் வட்டம் வாழவந்தான் கோட்டையிலே சென்று அடைகிறது இது ஒரு பாசனத்துக்காகவே வடிவமைக்கப்பட்ட ஒரு சமதள கால்வாய் இதன் மூலம் திருச்சி தஞ்சாவூர் மாவட்டங்களில் கிட்டத்தட்ட நாற்பது ஆயிரம் ஏக்கர்களுக்கு பதினோரு மாதங்களுக்கு தண்ணீர் இந்த உய கொண்டான் கால்வாயில்தான் சென்றடைய வேண்டும் எனவே இந்த அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு கால்வாயை சோமரசன் பேட்டை அருகிலே ஒரு ஒரு வாய்க்காலை தடுப்பணை கட்டினால் இந்த பாதிப்புகள் பாதிக்கப்படும் என்ற காரணத்தால் அங்கு தடுப்பணை கட்ட இயலாது வேண்டுமானால் கால்வாயை புதுப்பு கொஞ்சம் சீர்படுத்தி கொடுக்கலாம் பழனியாண்டி மாண்பு பேரவைத் தலைவர்களுக்கு வணக்கம் இங்கே ஒரு வாய்ப்பை வழங்கிய என் உயிருமையான தமிழக முதலமைச்சர்களை வணங்கி கழகத்தின் இளைய தலைவர் துணை முதல் துணை முதல்வர் எங்களது சின்னவர் அவர்களையும் வணங்கி பேரவை தலைவர் அவர்களே உயான் வாய்க்கால் எங்களது வாய்க்கால் கரூர் மாயனூலில் தொடங்கி திருவரும்பூர் அருகே உள்ள கிராமத்தை சென்றடைகிறது இதில் ஐம்பது கிலோமீட்டர் ஆறு பள்ளமாக உள்ள காரணத்தினால் ஒரு பதினேழு குழுமிகள் தண்ணீர் பாசனத்திற்கு ஏதுவாக இல்லை ஆகையால் இரண்டு சிறிய தடுப்பணைகள் கொடுத்தால் இந்த விவசாயிகளின் வாழ்வாதாரம் பெருகும் இதில் இந்த பதினேழு கால்வாய்கள் மட்டும் கேரளாவுக்கு செல்லும் வாழைகள் அதிகமாக பயன்படுத்த பயன்படுத்த வாழைகள் வாழைகள் ஊண்டி வாழைகள் கேரளாவுக்கு செல்லக்கூடிய கால்வாய்கள் ஆக இரண்டு தடுப்பணைகள் அவசியம் தேவைப்படுகிற பேரவைத் தலைவர்களே இதை பேரவைத் தலைவர்கள தெரியப்படுத்த விரும்பு ரெண்டு தடுப்பணை கேட்காங்க அமைச்சர் அவர்கள் அதாரணமாக கேட்டால் அது பெரியேஷன் சேனல் சார் திருச்சி தஞ்சாவூர் அதுக்கு தண்ணி போய் ஆகணும் அப்போ நான் பதினோரு மாதத்துக்கு நான் தண்ணி கொடுத்தாக்கணும் அது அங்கங்கே மடக்கிட்டு இருந்தாலும் தஞ்சாவூர் பழனியாண்டி தஞ்சை மாவட்ட வரைக்கும் செல்லக்கூடிய வாய்க்கால் இந்த ஆறு பதினேழு குழுமிக்கு மட்டும் வாய்க்கால் பள்ளமாகவும் குழுமி உயரமாக உள்ளதால் இந்த பதினேழு குழுமணி எட்டரை கோப்பு சோமரசமேட்டை முள்ளி மஞ்சாங்கோப்பு மருந்தண்டா குறிச்சி மல்லிகமூத்து போன்ற கிராமங்கள் விவசாயிகள் பாதிக்கிறார்கள் பேரவைத் தலைவர்களே ஆகையால் இந்த இரண்டு சிறிய தடுப்பணையாவது அமைத்து தரும்படி தலைமையுடன் கேட்டுக்கொள்கிறேன் பேரவைத் தலைவர் அமைச்சர் அவர்கள் உறுப்பினருடைய கோரிக்கை அரசு ஆய்ந்து பார்க்கும் ஆர் வெங்கடேசன் அவர்கள் வெங்கடேசன்